யாத்திராகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு வாசி.
வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்ப்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். பின்பு அவர் அவனை விட்டு விலகினார். அப்பொழுது அவள், விருத்த சேதனத்தினிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள்.
இப்போ இந்த சம்பவம் எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மூணாம் அதிகாரத்தில் கர்த்தர் அவனை அழைக்கிறார். நாலாம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இப்போ சிஃபோரால் எத்தியோப்பிய ஸ்திரீ, மீதியான் தேசத்துக்காரங்க, என்ன வேணா இருக்கட்டும். இப்போ இந்த அம்மா பாளையத்துக்குள்ளே வராங்க வராங்க இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே வராங்க? இஸ்ரவேலுக்குள்ளே வந்து விடு எகிப்துக்கு வந்து விடுதலையாக்க போகிற அந்த நேரம் வரும்பொழுதே கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? சிஃபோராலோட இடைப்பட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டார். எப்படி சால்வ் பண்ணிட்டாரு வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வாசிங்க.
உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தல்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது.
இப்போ இந்த அம்மா யாரோட பண்ணிட்டாங்க? கர்த்தரோட கூட என்ன பண்ணிட்டாங்க? இன்னும் நேரடியாக லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு வாசி.
உங்களில் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார்.
உங்கள் பரதேசினா வெளியூர்காரன், சுதேசினா சொந்த ஊர்க்காரன். பரதேசினா பரம்னா வெளியே, புறம்பே இருக்கிறது. பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க கடவுது. எப்போ நீங்கள் வந்து கர்த்தருடைய உடன்படிக்கைக்குள்ளே வந்துட்டீங்களோ அத்தனை பேரும் ஒரே பிரமாணத்துக்குள்ளே வந்தாச்சு. இப்போ சிஃபோராளுடைய கணக்கின்படி இந்த அம்மா இப்போ எங்கே வந்துட்டாங்க? இஸ்ரவேலுக்குள்ளே வந்தாச்சு. இஸ்ரவேலுக்குள்ளே வந்தாங்க, பையனுக்கு விருத்த சேதனம் பண்ணியாச்சு. இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து இஸ்ரவேலுடைய பாளையத்துக்கு உண்டான ஒரு ஆளாக மாறியாச்சு. இங்கே தான் விஷயமே இருக்கு. இந்த விஷயம் மிரியாமுக்கு ஆரோனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வழியில் நடக்கிறதான ஒரு விஷயம். இது நடந்துருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. ஒருவேளை தெரியுதோ தெரியல வேற விஷயம். ஆனால் இந்த கணக்கு கர்த்தருக்கும் சிஃபோராளுக்கும் உள்ளது. அந்நிய ஸ்திரீங்கிறது சிஃபோராளுக்கும் கர்த்தருக்கும் உள்ள கணக்கு. அதை ஒப்புரவாக்குற கணக்கு யாருக்கிட்ட இருக்குது? கர்த்தர்கிட்ட இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒப்புரவாக்கிட்டீங்கன்னா பின்னாடி இருந்து பேசுற ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
இப்போ மாட்டினது யாரு? அவன் ஒப்புரவாயிட்டான், சிஃபோரால் ஒப்புரவாயிட்டாங்க. வெளியே இருக்கிற ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் உங்களுக்கு நடக்கும்னு சொல்றேன். பல நேரங்களில் நீங்கள் யாரை குறித்து பேசுகிறீர்களோ அவன் முழங்கால் போட்டு இயேசுகிட்ட மன்னிப்பு கேட்டானா அடுத்த நிமிஷத்துல இருந்து நீங்க பேசுறீங்கல்ல, மாட்டிடுவீங்க. ஆ அதெல்லாம் அதெல்லாம் அப்ப பாவம் செய்யலையா, அவர் செய்யலையா? அவன் செஞ்சான் செய்யல, செஞ்சதாவே இருக்கட்டுமே. அவன் கர்த்தர்கிட்ட முழங்கால் போட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் மன்னிக்கும். அவர் என்னமோ செட்டு போறாரு, அவனை தண்டிக்கிறாரு, கொல்றாரு, என்னமோ பண்ணிட்டு போறாரு, உனக்கு என்ன? இப்ப யோசித்து பாருங்க, இவன் மாட்டிக்கிட்டாங்கல்ல, இப்ப அவங்களுக்கு மன்னிச்சு முடிச்சாச்சு, அவங்களோட கணக்கு அங்க தீர்ந்து போச்சு. இப்ப யோசித்து பாருங்க, மோவாபிய ஸ்திரீ உள்ள வராங்க. யாரு? ரூத்து. ரூத் எங்க இருந்து வராங்க? மோவாப்ல இருந்து வராங்க. வரும்பொழுது என்ன பேசிஸ்ல உள்ள வராங்க? அவங்க ஒரே ஒரு காரணம், இஸ்ரவேலுடையதான ஒரு புருஷனை அவர்கள் திருமணம் செய்தார்கள். ஆனா தேவ திட்டம் யார் மேல இருக்குது? ரூத் மேல இருக்குது. இப்போ இந்த அம்மா உள்ள வரும்போது சும்மா கூப்பிட்டு வந்தாரா ஆண்டவர்? அங்கேயும் நீங்க அதை கவனிச்சு பார்த்தா தெரியும், ஆண்டவர் ஒன்றும் ரூத் வந்து சும்மா உள்ள வந்து சேர்ந்துடல. ரூத் வரும்போது ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க நகோமி. அவங்க சொல்றாங்க, ரெண்டு பேருக்கும் சொல்றாங்க, ரூத்துக்கும் சொல்றாங்க, அவருடைய சகோதரிக்கும் சொல்றாங்க, என்னால் இனிமேட்டு உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது, போறவங்க என்ன செஞ்சிருங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே காரியத்தை இதுக்கு முன்னாடி யார் சொன்னான்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாம் லோத்துக்கிட்ட சொல்லுவார். ஏன் ஆபிரகாம் லோத்துக்கிட்ட சொல்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, ஆபிரகாம் லோத்தை பார்த்து சொல்லுவார், நீ நீ எந்த பக்கம் போறியோ போ, நான் உன்னை தடுக்க மாட்டேன், நீ கிழக்கே போனால் நான் மேற்கே போகிறேன் சொல்லிடுவார். இப்போ லோத்து போயிடுவார். இந்த லோத்தோடைய சந்ததி தான் மோவாபு. லோத்தை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை, அந்த பெண் பிள்ளைகள் பிறந்த உடனே பத்து தலைமுறை மட்டும் சேர்க்கக்கூடாது இருக்கணும்னு சொல்லி பின்னாடி ஆண்டவர் சொல்வார் சட்டத்தில். கரெக்டாக ரூத்து பதினோராவது தலைமுறை. கரெக்டாக நீங்கள் எடுத்து பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்து பாருங்க, அந்த ஜென்ரேஷனில் கரெக்டாக பதினோராவது ஜென்ரேஷன் அந்த அம்மா. இந்த கணக்கு யாருக்காவது தெரியுமா? இந்த எனக்கு தெரியுமான்னு கேட்கல, இந்த கணக்கு அன்னைக்கு இஸ்ரவேலில் உள்ளவனுக்கு தெரியுமா? பத்து தலைமுறை போயிடுச்சு. லோத்து கணக்கையும் கரெக்ட் பண்ணிட்டாரு, அதனால சும்மாவும் சேர்த்துக்கல. லோத்துக்கு என்ன டெஸ்ட் ஆபிரகாம் வச்சு லோத்து போயிட்டாரு. ஆனா இந்த அம்மா சொல்லுது, அந்த பேச்சு நீ பேச வேண்டாம், உன்னுடைய தேவனே என்னுடைய தேவன். அதை விட சூப்பரா சொல்லும், நீ எங்க சாவறியோ அங்க நான் சாவறேன்னு அந்த அம்மா டெஸ்ட் வச்சு தான் உள்ள கூட்டு வராரு. இப்ப பாக்குறவன் என்ன சொல்லுவா, அதென்ன மோவாபு ஸ்திரீ கிட்ட போய் ஒரு குழந்தைய பெற்றுட்டு அதை நம்ம குழந்தை நகோமி சொல்லுது. சொன்னா அந்த பழி உன் தலை மேலதான் நிற்கும். ஏன்னா கர்த்தர் எங்க யாருக்கு கணக்கை சரி பண்றாருன்னு நமக்கு தெரியாது. அவனோட கர்த்தர் எப்படி இடைப்பட்டாரு, அவன் எப்படி மாறினா தெரியாது. சிறைச்சாலைக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? எத்தனையோ சிறைச்சாலைகள் தான் ஒரு மனுஷனையே மாத்தி அமைச்சிருக்குது இல்லையா? உள்ளுக்குள்ள போய் பவுல் உள்ள சிறைச்சாலைக்கு போயிட்டு வராரு. வெளியே வரும்போது ஒரு குடும்பத்தை ஆதாயம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டார். பார்க்குறவனுக்கு என்ன தெரியும்? அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், அவ்வளோதானே தெரியும். ஆனால் ஜெயிலுக்குள்ளே பவுல் போனதுக்கான காரணம் ஒரு சந்ததியே அங்கே காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன வேலை? இங்கே உட்காந்து அவன் சரியில்லை இவன் சரியில்லை, கடைசி காலத்தில் இந்த தூஷிக்கிற ஆவி, அதுவும் மீடியா வந்ததுனால தூஷிக்கிற ஆவி உலகம் முழுக்க போகுது. வாசிச்சு பாருங்க, ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிங்க. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும்.
என்னது? கடைசி கால அடையாளங்களில் மிக முக்கியமானது ஒன்று தூஷித்தல், அடுத்தவனை பற்றி பேசுறது. அந்த ஆவி இப்பொழுது உலகம் முழுக்க கிரியை செய்யுது, அத்தனை பேர் மத்தியிலும் கிரியை செய்யுது. இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறது யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை. அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ஒருத்தரை குற்றப்படுத்துறது தூஷிக்கிறது முழுக்க முழுக்க சாத்தானுடைய சுபாவம். கடைசி காலத்தில் கொடிய காலம் என்பதற்கான அடையாளம் ஒன்று என்னன்னா தூஷித்தல். இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மோசேயை குறித்து அப்படியே எப்படி நீங்க பேசுவீங்க? ஆண்டவர் கேட்கிற, ஆண்டவர் தான் கேட்கிற அந்த கேள்வியை. என் தாசனாகிய மோசேயை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு பயம் இல்லாமல் போனது என்ன? ஏன் பயம் இல்லாமல் போச்சு? அவனை கொண்டு நான் எப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறேன், அவனை கொண்டு நான் எப்படிப்பட்ட காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நீங்க பாட்டு ரொம்ப ஈஸியாக அவங்ககிட்ட இருக்கிற ஒரு குறைய பேசிட்டீங்களே. எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் பண்ணான்னு ஒரே வார்த்தை பேசிட்டீங்களே, அவன் எத்தியோப்பிய ஸ்திரியை ஏன் திருமணம் பண்ணா, அந்த திருமணத்தில் பின்னாடி இருக்கிற தேவ திட்டம் என்ன, அங்கிருந்து வரும்போது அந்த எத்தியோப்பிய ஸ்திரியை எப்படி கர்த்தர் ஒப்புரவாக்குனாரு, கொல்ல பார்த்தாருன்னு இருக்கே, அப்படி ஒப்புரவாக்கி உள்ள கூட்டு வந்திருக்கிறாரு. இந்த சம்பவங்கள்லாம் தெரியுமா மிரியாமுக்கும் ஆரோனுக்கும்? சம சம சர்வ சாதாரணமா வெளிப்பரங்கமாக. ஏன் எத்தியோப்பிய ஸ்திரியை வச்சு கர்த்தர் செய்ய மாட்டாரா? மோவாபிய ஸ்திரியை வச்சு செய்ய மாட்டாரா? ஏன் இதே ராகாப்பை வச்சு செய்ய மாட்டாரா? எடுத்து பாருங்க, எத்தனை புறஜாதியார் உள்ள கொண்டாந்துருக்கிறாரு. எப்போ பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு உள்ள வந்தாச்சோ அப்பவே இங்கே சுதேசி பரதேசின்னு கிடையாது. எப்போ தேவனுடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்தாச்சு, இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டாச்சோ, அதற்கு பிறகு தேவனுக்கும் அவர்களுக்கும் தான் கணக்கு. யாரை குறித்து பேசுவதோ தூஷிப்பதோ நமக்கு தேவையில்லாத காரியம். அதனுடைய விளைவு என்னவா மாறிடுச்சு பாருங்களேன். வசனம் சொல்லுது, அந்த அந்த வசனம் வாசிங்க, பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காறித் துப்பினதுண்டானால்.
அந்த அம்மா என்ன ஆனாங்க தெரியுமா? என்ன வந்துச்சு? வெண்குஷ்டம். ஏன் வெண்குஷ்டம் வந்துச்சு? அதுக்கு என்ன அர்த்தமா? வெண்குஷ்டத்துக்கு நம்ம விளக்க பிரகாரமாக அது வியாதி, ஒரு வெண்குஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு கர்த்தர் கொடுக்குற விளக்கம் என்னன்னா, தகப்பன் முகத்தில் காரி துப்பினது உண்டானால், கர்த்தர் என்ன பண்ணாராம்? துப்பிட்டாராமா. எப்படி என் தாசனாகிய மோசேயை குறித்து நீ பேசுவ, உனக்கு எப்படி அந்த அதிகாரம் வந்துச்சு, எப்படி அந்த பயம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டாராமா ஆண்டவர்.
ஆனாலும் அதுக்கு பின்னாடி அவன் மேலேயும் கர்த்தருக்கு ஒரு அன்பு இருக்குது பாருங்க. அதாவது பகைவன் துப்பினது உண்டானாலும் சொல்லலை, தகப்பன் துப்பினதான அப்பாவுக்கே கோபமா. அதாவது என்னடா நீ எப்படி உன் தம்பியை பற்றி பேசுவேன்னு அக்காவை பார்த்து கேட்குறாராம். எப்படி நீ அவனை பற்றி பேசுவ? தயவு செய்து நான் விசுவாசிகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் வாயாலே யாரை குறித்தும் தூஷிக்காதீர்கள், யாரை பற்றியும் பேசாதீங்க. நமக்கு அது தேவையும் இல்லை, அதனால ஒரு பலனும் இல்லை. சிலருக்கெல்லாம் அப்படி பேசுறதுன்னு ஒரு ஹாபி, அந்த வாயே அப்படிப்பட்ட வாய், பேசினாதான் அவங்களுக்கு திருப்தி. அது எப்படி பேசாம இருப்பாங்க உலகத்துலன்னு கேட்பாங்க. அப்படி பேசினீன்னா கர்த்தர் உன் முகத்துல காரி துப்புவார்னு அர்த்தம். சிலர்லாம் சொல்றாங்க, அது எப்படிங்க பெண்களுக்கு வந்து புறம் பேசுவது என்பது ஒரு சாதாரண விஷயங்கிற. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பேசணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. வசனம் தெளிவாக சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். சாதாரணமாக பேசுகிறோம் வேற, அடுத்தவங்களை பற்றி தயவு செய்து சொல்கிறேன். ஒரு இது வந்து உடனே நான் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் அப்படி அதெல்லாம் இல்லை. ஒரு சிலருக்குலாம் உண்மையிலேயே அடுத்தவங்களை பற்றி பேச மாட்டாங்க. ஒரு ஒரு நடிகனை பற்றி அன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டிங்க, அந்த நடிகனுக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு. அந்த நடிகனை பற்றி இவர் சாட்சி சொல்கிறார், இன்னொருத்தர் சொல்கிறார் அவரை பற்றி, அவர்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டிங்க, யாரை பற்றியுமே பேச மாட்டார். நான் அவர் கூட முப்பது வருஷமாக பழகிறேன், ஒருத்தரை பற்றியும் குறை பேச மாட்டார். அடுத்து சொல்கிறாரு, அப்படி நம்ம ஏதாவது பேசணும்னா டாப்பிக்கை மாற்றிடுவார் அவர். உடனே இமிடியட்டாக என்ன பண்ணிடுவாராம், அந்த டாப்பிக்கை விட்டு வெளியே போயிடுவாராம். பாருங்க, ஒரு புறஜாதியானுக்கு கூட அது ஒரு கான்சியஸ் இருக்குது பாருங்க. இல்லை வேண்டாம், எதுக்கு? ஜீவனும் மரணமும் எங்கே இருக்குது? நாவின் கீழே இருக்குது. எனக்கு கர்த்தர் எதில் சொல்லி கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நான் வந்து பயங்கரமான பரிசுத்தவான், யாரை பற்றியுமே பேசாத ஆளெல்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் ஊழிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வர்றபோது எல்லாருக்கும் இருக்கிற பலகீனம் நமக்கு இருந்துச்சு, எல்லாரையும் பற்றி பேசுறது எல்லாமே இருந்தது. ஒரு ஊழியத்தின் பாதைக்கு வந்த பிறகு ஒரு காரியம் நடந்துச்சு. அதாவது ஒரு சொன்ன விஷயம் அப்படியே நடந்துருச்சு. ஒரு சந்தோஷம் மனசில், ஆ சொன்ன விஷயம் நடந்துச்சு. யூஸ்வலாக எல்லாருக்கும் வர்றது தான். அப்படி வந்து நடந்த உடனே ஆவியானவர் உணர்த்தினார், நீ சொன்ன விஷயம் நடக்குதில்ல, தப்பான விஷயத்தை பேசினீன்னா இந்த வல்லமை உன்னை விட்டு போயிடும்னாரு. நீ இன்னொருத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தீன்னா உன் வார்த்தைக்கு என்ன இருக்குது இப்போ? வல்லமை இருக்குது. சிலர் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் பேசுனீங்க, எங்கள் வாழ்க்கையில் இது பிரயோஜனமாக இருந்துச்சு, கர்த்தர் பேசினார், இடைப்பட்டார், இப்படி சொல்கிறாங்கல்ல. இதை ஏன் சொல்கிறாங்கன்னா, நீ உன் வார்த்தையில் இருக்கிற வல்லமையை உணரணும். நீ தேவையில்லாததை பேச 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 உன் வாயில் உள்ள வார்த்தைகளுக்கு என்ன போயிடும்? வல்லமை போயிடும். எப்பவுமே யோசித்து பாருங்கள், ரொம்ப ப்ரீஷியஸான பவர்ஃபுல்லான விஷயத்தை நம்ம லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நீங்கள் தாங்க ஒரு கோல்டு இருக்குது, அதை நீங்கள் லிமிட்டடாக யூஸ் பண்ணுவீங்க. அதுவே க கருங்கல் இருக்குது, ஜல்லி இருக்குது, அதை சாதாரணமாக ரோட்டில் போட்டு விடுவோம், அது பெருசாக தெரியாது, காலில் உதச்சிட்டு போயிட்டே இருப்போம். உங்கள்கிட்டையும் எங்கிட்டையும் கர்த்தர் கொடுத்துருக்குது அத்தாரிட்டி நம்ம நாக்கில் தான் இருக்குது.
கர்த்தர் கொடுத்த நாமம் நம்ம நாக்கில் தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடக்கும். அப்போ நீங்கள் சொல்கிறதுல ஒரு வல்லமை இருக்குது, நீங்கள் சொல்கிறதுல ஒரு மகத்துவம் இருக்குதுன்னா, நீங்கள் தப்பாக பேசும்போது இது குறையும், இது போயிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்கிறத கர்த்தர் கேட்டு செய்கிறாரு. உங்கள் ஜபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்குறாரு. அப்போ உங்கள் வாயின் வார்த்தைக்கு கர்த்தர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னா, நீ தேவையில்லாததை பேச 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 கர்த்தர் உன்னை கேட்க மாட்டார். இது அவருக்கு தேவையில்லாத விஷயம் தானே, இன்னொருத்தனை பற்றி பேசுறது. ஆட்டோமேட்டிக்காக நீ பேசுறத அவர் கேட்க போறதில்ல. நீ நல்ல விஷயத்த சொன்னாலும் அப்புறம் கேட்க மாட்டார். ஏன்? நீ தான் அன்வான்டாக பேசிட்டே இருக்கிய உட்காந்து. எவ்வளோக்கு எவ்வளவோ உங்களுடையதான பேச்சை குறைச்சிட்டு நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனையாக சொல்கிறேன், பேசுறதையே குறைச்சிடுங்க. அதிகம் பேசாதிருந்தால் நல்லது. சில நேரங்களில் அளப்பற வாய் இருக்கு பாருங்க, அது பல பிரச்சனைகளை கொண்டு வரும். உங்கள் வார்த்தைக்கு அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்கள் வார்த்தைக்கு வல்லமை போயிடும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான அந்த பவர் வந்து அப்படியே போயிடும். உங்கள் வார்த்தை சொன்னால், அதை எலியா சொல்லுவான் பாருங்களேன், நான் சொல்லிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். ஆனால் யோசிச்சு பாருங்க, இவன் சொல்கிறான், கர்த்தர் கேட்டு அப்படியே செய்கிறார்.